அங்கே வந்து அந்த கிராமஃபோனுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் விற்றுட்டு இருப்பார். அது ஆன்டிக், அந்த அந்த பழைய இது, அது கிராமஃபோன். அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதை வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை வாங்கிப்பாங்க, வீட்டில் வைக்கலாம் அப்படின்ட்டு சில இசைப்பிரியர்களும் வாங்குவாங்க. வாங்கிட்டு அது ஒரு பின்னு மாதிரி இருக்கும், போட்டோம்னா அது அது அந்த பாடல்கள்லாம் பாடும். பஜனை பாடல்கள், பழைய தியாகராஜர் பாடல், அவருடைய பாடல்கள்லாம் இருக்குது. பியு சின்னப்பா, தியாகராஜ பாகவதர் பாட்டெல்லாம் இருக்குது. அதை வாங்குங்க, தப்பு கிடையாது. ஆனால் அதை வாங்கி சரியான இடத்துல வச்சு அதை யூஸ் பண்ணணும். ஏன்னா அதில் என்ன விஷயன்றதை சில ஆய்வு ஆய்வில் போன வீட்டில் நான் எடுத்த விஷயங்கள் அது. அது வந்து அப்படியே வாங்கி ஒரு மூலையில் அப்படியே வச்சுட்டு அது ஓடா, அது வந்து ரெக்கார்டு, அது ரெக்கார்ட் பிளேயர், அது ஓடாமல் அப்படியே தங்கி போச்சுன்னா உங்கள் லைஃபு அப்படியே போயிட்டு இருந்த லைஃபு டேக் ஆஃபே ஆகாது, ஸ்லோலி ப்ராசஸிங் ஆகிடும். என்னங்க இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம்னா, சில பொருள் உள்ளே வரும்போதே சில வேலையை காட்டும். வீட்டில் பாரம்பரியமாக வச்சுருப்பாங்க, மூணு தலைமுறையாக. வீணை தீட்டப்படாத கத்தி துருப்பிடித்து விடும், இது ஒரு விஷயம் இருக்குது.
வீணை.
அப்போ வீணை கூட இருக்குதேன்னு சொல்லிட்டு பாரம்பரியம்னா அதை யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணலைன்னா அது மூளையில் இருந்தால் அது ஒரு நெகட்டிவ். அதெல்லாம் ஒரு இசை இசைக்கலைஞர்கள் இசை சம்மந்தப்பட்ட வீட்டில் இருந்தால் அது அது கொஞ்சம் ஒரு வைப்ரேஷன் வேறு மாதிரி இருக்கும். ஹார்மோனியம் போட்டு எடுப்பார், காலையில் எடுத்து ஒரு சங்கீதம் ஏதாவது ஒன்று போடணும். ஏழு சுரங்கள் தான், பட்டு சங்கீதன்றது ரெகுலராக மீட்டணும். வீணையாகட்டும், இந்த பாடல், இந்த கிராமஃபோனும் எதுவுமே பண்ணலைன்னா அது வந்து நெகட்டிவாக தான் முடியும்.